மேம், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு, நாளைக்கு ரிசல்ட் அறிவிக்க போகிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம், எந்த மாதிரி?
கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. தேர்தல் முடிவுகள் அப்படி பார்க்கும்போது நாடே எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னா குறிப்பாக நான் சொல்வேன் ஒரு 3 இடங்கள் சொல்லலாம். எஸ்பெஷலி கோயம்புத்தூர் சொல்லலாம், அதுக்கப்புறம் சிதம்பரம் சொல்லலாம், வேலூர் சொல்லி ஆகணும் சொல்லப்போனால். ஸோ இந்த 3 இடங்கள் வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலூர் பற்றி சொல்லணும். வேலூரில் வந்துட்டு திமுக சார்பாக வந்து kathir anand அவர்கள், அமைச்சர் duraimurugan இருக்காரு இல்லையா, அவருடைய சன் தான் வேட்பாளராக இருக்காரு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்க்கும்போது பாஜக தரப்புல இருந்து ac shanmugam, இவங்க 2 பேரும் வந்துட்டு பயங்கரமாக கடுமையான போட்டி தான் இப்போ அந்த இடத்துல இருக்கு சொல்லலாம். ஸோ நாளைக்கு வந்துட்டு ரிசல்ட் வரும்போது யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈகராக பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம இருக்கிறோம். அதுக்கான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, லாஸ்ட் டைம் 2019 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ நடக்கும் போதே என்ன ஆச்சுன்னா, இந்தியாவிலேயே வந்துட்டு ரத்து செய்யப்பட்டது தேர்தல் வந்து ரத்து செய்யப்பட்ட ஒரு இடம் தான், தொகுதி தான் வந்துட்டு வேலூர். Because அப்போ வந்துட்டு கதிர் அவர்களுக்கு சொந்தமான பல இடங்கள்ல வந்து வருமான வரித்துறை சோதனை பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல வந்துட்டு அது ஸ்டாப் பண்ணிட்டாங்க, வேண்டாம் இது வந்து மறு தேர்தல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாயிடுச்சு. ஸோ அப்போ வந்து இந்தியா முழுக்க பரபரப்பாக சரி ஒரே ஒரு தொகுதி தான் ஸ்டாப் ஆச்சு, என்ன எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது வேலூராக இருந்தது. இதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம என்ன பார்க்குறோம்னா, எப்போ ஸ்டாப் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த 2019 கதிர் அவங்களும் வேட்பாளராக இருந்தாங்க, ஏசிஎஸ் அவர்களும் வேட்பாளராக இருந்தாங்க. இப்போ 2024லயும் அதே kathir anand அவர்கள் தான் வேட்பாளர் திமுக தரப்புல இருந்து, இப்போ வந்துட்டு ஏசிஎஸ் அவர்கள் தான் பாஜக தரப்புல இருந்து. ஸோ இதுல என்ன ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2019 அதிமுக தரப்புல இருந்து ஏசிஎஸ் அவர்கள் போட்டியிட்டாரு, திமுக தரப்புல இருந்து கதிர் இருந்தாரு. 2024லயும் அதே 2 வேட்பாளர்கள் தான். ஏசிஎஸ் அவர்கள் ஒரே வித்தியாசம் என்னன்னா பாஜக தரப்புல இருந்து இப்போ நின்று இருக்காரு, திமுக தரப்புல அதே kathir anand அவர்களும் இருக்காங்க. ஸோ போன முறை பார்க்கும்போது 8000+ அந்த ஒரு வித்தியாசத்துல ரொம்ப ஒரு டஃப் சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு ஏசிஎஸ் அவர்கள் வந்து வெற்றி வாய்ப்பையே இழந்தாரு, கதிர் வந்து வெற்றி பெற்று இருந்தார். இப்போ 2024லயும் அதே மாதிரி இவங்க 2 பேர் மோதுறாங்க. பட் இவ ஏசிஎஸ் வந்து பிஜேபி பக்கத்துல இருந்து நிக்கிறதுனால அங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்ல என்ன அப்படின்னு பார்த்தா ஊரெல்லாம் சொல்லலாம். இப்போ லைக் வேலூர், கேவி குப்பம், அணைக்கட்டு, அதே மாதிரி குடியாத்தம், ஆம்பூர், வாணியம்பாடி, இந்த 6 சட்டமன்ற தொகுதி தான் இதுல வந்து அடங்குது. இதுல ஆம்பூர், வாணியம்பாடி, ஈவன் குடியாத்தம் ஒரு ஆஃப் ஆஃப் அந்த அளவுக்கு போர்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இஸ்லாம் மக்கள் வந்துட்டு வாழக்கூடிய ஒரு பகுதி. அதே மாதிரி கேவி குப்பம் அந்த பகுதியில் பார்க்கும்போது அது ரிசர்வ் ஏரியா. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களும் எல்லாமே பார்க்கும்போது ஆதரவு பார்த்தா திமுகக்கு ஆதரவு நிலைப்பாடும் எடுப்பாங்க. அதே மாதிரி ஏசிஎஸ் அவர்களும் சும்மா கிடையாது. ஸோ லாஸ்ட் டைம் விட்டுட்டோம், அதே மாதிரி இந்த முறைலாம் விட்டுடக்கூடாது, கண்டிப்பாக எப்படி வின் பண்ணி ஆகணும் அப்படின்றத களத்தில் இறங்கிட்டாரு. ஸோ என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா நிறைய கேம்ப் எல்லாம் பண்ணியிருக்காங்க, மெடிக்கல் கேம்ப் ப்ளஸ் வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணுறதுக்கும் பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒரு 1 இயராகவே வந்து ஃபீல்டில் நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இப்படி தான் இருக்குது. அதே மாதிரி கதிர் அவர் எடுத்துக்கிட்டாலுமே கூட பார்க்கும்போது சிஏஏ விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு, ஏன்னா இஸ்லாம் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி அப்படின்றதுனால இது ஒரு எதிர்ப்பு அரசியல் ப்ளஸ் வந்துட்டு இது வந்து சிஏலாம் வந்து எப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை எடுத்துரைச்சு இப்போ ஆம்பூர், வாணியம்பாடி பகுதி மக்கள் எல்லாம் கவர் பண்ணியிருக்காரு. ஸோ இது எப்படி வரும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஒரு டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த இடத்துல.
திமுகவில் பார்த்தீங்கன்னா சனாதனம் பற்றி எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. ஆனால் kathir anand பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையோடு தானே இருக்கார், கோவில் போகிறது.
Yes, you are right, correct. இதை நான் ரெண்டு விஷயத்தோட நான் கனெக்ட் பண்ணி பார்ப்பேன். எப்படின்னா, லாஸ்ட் டைம் எடுத்துக்கோங்களேன், இந்த தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய அந்த நாளில் வாக்குச்சாவடியிலேயே அங்கே கூட அங்கே கண்டிப்பாக இருப்பாங்க இல்லையா, அப்படியே சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்காக அங்கே இருந்துட்டு அந்த இடத்த விட்டு நகரவே நகராமல் அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன எலெக்ஷன் சொல்கிற ரிசல்ட் வரும்போது சாய்பாபா பக்தராக நம்ம எல்லாமே அறியப்படுறோம். நிறைய வண்டியில எல்லாம் சாய்பாபா போட்டிருக்கு. நான் அப்போதைக்கு அந்த டைம்லலாம் பாருங்க செய்தியெல்லாம் வந்திருக்கும். ஸோ வந்துட்டு ரொம்ப பக்தி மயமாக அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு. எப்படியும் வந்துட்டு வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்ற ஒரு செய்தி வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு எழக்கூடாதுன்ற அளவுக்கு அப்படியே ப்ரேயர் பண்ணவே ஆரம்பிச்சுட்டாராம். அப்போ அந்த டைமில் 2019 அந்த எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ. ஸோ அப்போ வந்துட்டு பாபா வந்துட்டு நமக்கு எப்படியோ பிளஸிங்ஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்பியிருக்கார் போல இருக்கு. நிறைய இடங்கள் சொன்னதாகவும் செய்திகள் அப்போ வந்தது. இப்போ 24க்கு பார்க்கும்போது குடியாத்தம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, குடியாத்தத்தில் வந்துட்டு ஒரு அம்மன் கோவில் இருக்கு, கங்கை அம்மன் கோவில். அங்கே வந்து வருஷம் வருஷம் திருவிழா பயங்கரமாக பண்ணுவாங்க. அந்த திருவிழா அப்படி வந்தாலே வந்து லோக்கல் ஹாலிடே. ஸோ ஒரு மாதம் வரைக்கும் அந்த செலிப்ரேஷன்ஸ் இருக்கும். அந்த பக்கத்துலேயே வந்து ஆறு இருக்குது. அந்த ஏரியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷன்ஸ்க்காக நிறைய கடைகள் எல்லாம் போட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்க விளையாடுறதுக்கான எல்லா விஷயங்களும் பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப கஜ கஜ நல்ல மக்கள் கூட்டம், ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடியது. கங்கை அம்மனும் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக வந்துட்டு பார்க்கப்படுது. இப்போது திருவிழாக்கு போகிறாரு kathir anand. அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா, வழக்கத்துக்கு மாறவே போகும்போது இந்த முறை இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு இல்லையா, ஸோ ரிசல்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வரணும் அப்படின்றதுக்காக பயங்கரமாக சாமி கிட்ட வந்து வேண்டுதலே வச்சிருக்காரு. சாமி கிட்ட போயிட்டு முன்னாடி நின்று டேரெக்டாக அந்த குங்குமம்லாம் நீங்கள் பார்க்கணும், வீடியோலாம் வந்து இருக்குது. ஆக்சுவலாக குங்குமம்லாம் எடுத்து ஃபுல் பட்டையை வச்சுருக்காங்க நல்லா, எப்படியும் வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு. ஏன் நீங்கள் கேட்டீங்க சனாதன எதிர்ப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, இந்த மாதிரி டைமில் வெற்றி தான் பார்ப்பாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அரசியலுக்காக அரசியல் ஆக்கப்படும் கருத்துக்களாக பார்க்கலாம் சனாதன எதிர்ப்பு சொல்கிறது பேசுறது அப்படியெல்லாம் சொல்லிட்டு. ஆனால் சனாதன எதிர்ப்பெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக விடுங்கப்பா, எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது இல்லை, நம்மளாம் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய போக்கில் வந்துட்டு பயங்கர பக்திமாக தான் இருக்கார். அதுக்கான வீடியோலாம் பார்த்தாவே தெரியும் நமக்கு எல்லாமே. ஸோ இதையெல்லாம் தாண்டி நாளைக்கு நமக்கு தெரிய வந்துடும். இந்த மாதிரி ஒரு டைம்லேயே பேசிட்டு இருக்க இந்த ஒரு டைம்லேயே தெரிய வந்துடும் யாருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வேலூரை பொறுத்தவரைக்கும் உண்மையிலேயே ஒரு டஃப் சுச்சுவேஷன் தான், யார் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ let's see, wait பண்ணி பார்ப்போம்.
கடந்த எலெக்ஷன் மாதிரி இந்த மாதிரி எலெக்ஷன் எதிர்பார்க்கலாமா, இல்லை ஸ்மூத்தாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறீங்களா?
நம்ம இதை எதுவுமே சொல்ல முடியாது இல்லை இந்த விஷயத்தில். அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக தான் நம்ம பார்க்க முடியும். Why because last time வந்துட்டு ரத்து பண்ண ஒரு இடத்துல அதே 2 கேண்டிடேட் தான் அப்போ வந்துட்டு கதிர் வெற்றி பெற்றிருந்தாரு திமுக தரப்புலேருந்து பார்க்கும்போது. இப்போ வந்து 2024ல் அதே பிளேஸ், அதே 2 வேட்பாளர்கள், ஒரே ஒரு மாற்றம். அப்போ அதிமுக தரப்புலேருந்து ஏசிஎஸ் போட்டிட்டு இருந்தாரு. இப்போ வந்து பார்க்கும்போது பாஜக தரப்புலேருந்து இப்போ போட்டிட்டு இருக்காரு ஏசிஎஸ் அவர்கள். இது ஒரு சேஞ்ச் தான், ஆனால் அதே வேட்பாளர்கள் தான். ஸோ அதே தொகுதியும் கூட. அப்படி பார்க்கும்போது எப்படி டஃப் கொடுக்க போறாங்கன்னு தானே கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? எப்படி அந்த வந்து ஓட் பேங்க் எல்லாம் பிரியுது அப்படின்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி சமூகம் அப்படி வச்சு பார்க்கும்போது கூட சில விஷயங்கள் அங்கே இருக்கு. அப்படியெல்லாம் பார்த்தாலும் கூட இந்த முறை ஏன் லாஸ்ட் டைம் வந்து 8000 ப்ளஸ்ல தான் விட்டுட்டாங்க, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க ஏசிஎஸ் அவர்கள். ஸோ இந்த முறை பார்க்கும்போது பட் கூட்டணியோட சப்போஸ் ஒரு பாஜக அண்ட் அதிமுக கூட்டணியோடு இருந்தால் கன்ஃபார்ம் கண்டிப்பாக ஏசிஎஸ்க்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படி தான் சொல்லி ஆகணும். அது வந்துட்டு அப்படியே ஓகே இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் தான் இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது அந்த மைண்டில். ஆனால் இப்போ வந்து பாஜக தரப்புல இருந்து தனியாக வந்து போட்டிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது டஃப் திரும்ப டஃப் இருக்குது. டஃப் இருக்கும்போது யார் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நாளைக்கு தான் நம்ம பார்க்கணும்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.